ஏன் அதுக்கு அந்த வேலை?
டேய், என்ன இது?
என்ன கப்ப பணம் என்ன?
டேய், இது சாதாரண பேக் கிடையாது.
ஆ என்னங்க?
இது உள்ள என்ன தெரியுமா? பத்தாயிரம் பொற்காசுகள் இருக்கிறது.
ஓ, பத்தாயிரம் பொருட்காசுகள்.
நாட்டில் பேர் பாதி எழுதி வச்சிருக்கிறதுல
பின்னாடி மாட்டினா யாருன்னா அர்த்தம் மூணு சொல்லிட்டா முன்னாடி உசாரா மாட்டிங்கிறேன்.
முன்னாடி.
ஆ ஆ என்ன ஆ ஆ நினைச்சுக்கிறா.
அடடடடடா, டேய் ஆமாண்டா, நீ உஷாரான ஆளு தாண்டா நீ. அதான் உன்னை பக்கத்துல வச்சிருக்கிற உன்னை.
ஆமா ஆமா. எப்ப இன்னைக்கு ஜோசி மாறத்துக்கா? கிளி ஜோசி எப்ப பாத்தீங்க?
ஏன்
கிளி ஜோசி பார்க்கறது சூப்பரா இருக்குது. இதுல வேற பத்து லட்சம் பொன் காசு இந்த ஒரு துணி ஒன்று எத்தனா கூடாதா?
டேய்
ஐயோ, அவன் ஒருத்த பேச்சு கட்டுன்னு வரான். அவனானா எம்ம தரம் பண்றான், சித்ரா புத்தன்றான், உடச்சுக்கு விச்சு நட்டுறான். செவிடியா போயா டே. ஆனா உங்க அம்மா வெளியே வராங்க.
ஏண்டா, என்னுடைய மகனுக்கு பெண் கொடுப்பது யாரும் முன் வரவில்லையே.
ஓ இல்ல நான் ஏதோ தந்தோரா வேற போட்டு சொன்னோம், யாரும் வரலையே, ஒண்ணுமே புரியல.
ஆமாண்டா, புரியல.
சரி, என்னென்ன பண்ணலாம்?
மன்னா வணக்கம் மன்னா.
யாரது?
வணக்கம் மன்னா.
வணக்கம் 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 வணக்கம். இது யாரு?
ஐயா, நாங்க யார் தெரியுமா?
ஏ யாரு?
ஆதி ஆதிவாசி மாதிரி இருக்கிறாங்க உங்க பார்த்தா.
ஆதிவாசி.
மிஞ்சிபுரி நாட்டால கூடிய அது மன்னோட மனைவி,
ஏ ஓஹோ, அப்படி என்றால் எதற்காக வசந்தரா, எதற்காக வந்திருக்கீங்க நீங்க?
என் பேர் வசந்தா. ஆமா ஐயா, உடைய மகன் இருந்து கிடக்க சிவமணி, அவனுக்கு பெண் கேட்க தண்டு போட்டீங்களே, அது கேட்டு பெண் கொடுத்ததுக்காக ஓடி வந்திருக்கிறேன் உன் பிள்ளைக்கு.
ஏ ஆமா,
ஏங்க அதிர்ஷ்டம் நம்ம வீடு தேடி வந்துக்குது பாரு.
என்னது? அப்படியா?
நம்ம நாடு நாடா ஊரு ஊரா போய் செஞ்சுனுங்கிறோம்.
தெரிஞ்சிருந்தோம்.
என்ன பாத்தியா, நம்ம அரண்மனைக்கே வந்து என்ன இறந்த போன சிவமணிக்கு பெண் கொடுக்க முன் வந்திருக்கிறார்கள்.
ஆமாண்டா, யாருமே கிடைக்கல. வந்திருக்கிறாங்கடா, விடக்கூடாதுடா, குடுடா.
என்ன விடக்கூடாது, அப்படியே அமைக்கு புடியா. ஆ பத்து லட்சம் பொன் காசு, நாட்டுல பேர் பாதியா, காலைல எங்க பேர் பாதியோ.
ம், பேர் பாதி.
ஐயா, என் மகளை கூட்டி வந்திருக்கேன்.
ஏ அப்படியா?
உன் மகன் திரும்ப செஞ்சு வைங்க, பாதி நாட்டியம் பொண்ணு கொடுங்க.
ஏ நீ கேட்டபடியே அனைத்துமே இருக்கிறது,
ஏண்டா பத்திரமா இருக்கிறா?
எல்லாமே இருக்கிறது. ஏய்
புல்லரி கீதம் போடு.
ஆ ஏண்டா, என்னுடைய மகன் என்னை விட்டு பிரிந்து விட்டான்.
ஓ
அப்படி இருக்கும் போது என் ம
நீ எப்ப சாவ போறேன்னு கேக்குறியா? குடிச்சிக்கணும்.
ஏண்டா என் மகனுக்கு இப்போது பெண் கொடுக்க வந்திருக்கிறாங்க,
ஆமா, பெண் கொடுக்க முன் வந்துட்டார்கள்.
வந்துட்டார்கள்.
என்ன
என் மகன் என்னை விட்டு பிரிய போறான், என் மகனை விட்டு நான் பிரிய போறேன்.
ஏன் பிரிய போறாரு? ஏன் பிரிய போறாரு?
ஆமாண்டா,
ஏங்க விடுங்க, அவர் பிரிய மாட்டாரு. பணத்துல
மகனே சிவமணி, இனிமேல் யார் சிவமணி சிவமணி என்று அழைப்பேன். மகன் சிவமணி, மன்னவள் பாடு தமிழ் பிறந்து தென்பாண்டி முத்தி முத்தி புண்ணியே தேடு தமிழ் பிறந்து புமைந்த கொட்டி கொட்டி உந்த சொந்த கொள்ளு உனக்கு யாரும் இல்லை, நீ தங்குமிடும் ஒரு தங்குமிடும்.
ஆரிரோ ஆரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரோ ஆராரிரோ. இந்த மன்னவள் பாடும் தமிழ் பிறந்தேன் தென்பாண்டி முத்தி முத்தி.
இந்த மன்னவன்
இந்த புள்ளியே தேடும் புவி பிறந்தேன் பூமைதல் சொத்தே சொத்தி உன்னை சொந்தம் கொள்ள இங்கே மன்னன் இல்லை, நீ வந்த இடம் ஒரு சொந்தம் இல்லை. அரிரோ ஆரோ ஆராரிரோ அரிரோ ஆரோ ஆராரிரோ. சூப்பர் பாய்.
நீ கேடு கட்டு போனாலும்
கேடு கெட்டு போனாலும் மனம் கெட்டு மட்டும் போகாது.
மனம் கட்டு மட்டும் போகாது.
கேடு கட்டி போனாலும் மட்டும் போகாதே.
கேடு கட்டு போனாலும் மனம் கட்டு மட்டும் போகாது. வாடாத ராஜ வாழ்ந்திருப்பி நம்ம சாமி துணை நான் காத்திருப்பேன். பேரரசு வீட்டு வாசலிலே கையேந்தி நீ போனிட்டதிலே,
வேறொருத்தர் வீட்டு வாசலிலே கையேந்தி நான் போ நின்னதில்லை.
பேரரசு வீட்டு வாசலிலே கையெழுதி நான் போனிட்டதிலே, சாமியும்
சாமி என்ற துணை இருக்கேன், சாதி சனம் இரண்டிருக்கேன். வருந்தாதே வருங்காலும் பாடாதே ராசா. அந்த மன்னவள் பாடும் தமிழ் பிறந்தேன் தென் பாண்டி முத்தி முத்தி.
மாறி வத்தி போனாலும் மனசு மட்டும் மட்டும் போகாது.
மாதம் வத்தி போனாலும் தாய் மனசு வத்தி போகாதே.
அது வத்தி போனாலும் தாய் மனசு மட்டும் போகாது.
வாடாமலே ராசா காத்திருப்பேன், அந்த சாமி துணையே நான் கேட்டிருப்பேன். ஆணை கட்டி வாழ்ந்த மன்னவனும் சேனை கட்டும் வாசலில் காத்திருந்தான்.
ஆளை கட்டி வாழ்ந்த மன்னவனும், கட்டி வாழ்ந்த மன்னவனும் சேலை கட்டி வாழ்ந்து வாழ்ந்ததிலே சாமியுதான் துணை இருக்கும்.
தண்ணி எடுப்பா.
காலமெல்லாம் வாழ்ந்திருப்பி வருந்தாலும் வருத்தமணி.
மோனிகா என்ன பண்றா?
வாடாதே ராசா. இந்த மன்னவை பாடும் தவி பிறந்தேன் தென் பாண்டி முத்தே முத்தி. இந்த புள்ளைய தேடும் புவி பிறந்தேன் மனித சொத்தே சொத்து. உன்னை சொந்தங்களே இங்கே மன்னன் இல்லை, நான் வந்த இடம் ஒரு சொந்தம் இல்லை.
யாழினி பிட் பேப்பர்
ஆரிரோ ஆரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரோ ஆராரிரோ.
யாழினி எங்க போனா? பிட் பேப்பர் இல்லப்பா.
என்ன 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 நான் தூங்கத்தான் தாலாட்டு
ஏந்திரா.
அது மேல கொடு.
பாடினாருன்னு சொல்லிட்டு நான் பார்த்துன்னுக்கிறேன்.
டேய், என் மகன் தூங்கி கொண்டுதான் இருக்கிறடா.
என்ன அவர் எப்படியோ தூங்கிட்டாரு, இப்போ எனக்கு தூங்கத்தான் பாட்டு பாடு நான் பார்த்துன்னுக்கிறேன். என்ன வேற
உனக்காடா பாட்டு பண்ண?
இந்த வாத்தியார
யாரு பாடு?
ஏந்திரா.
என்ன நான் எங்கேயோ சிவனான்னு பார்த்துக்கிறேன், எனக்கு தான் பாட்டு இருந்துங்கிற போல இருக்குது.
ஏண்டா அந்த அம்மா அவங்க பெண்ணு கூட்டிட்டு போனாங்க, இன்னும் வரவே இல்லடா.
என்ன எந்த அம்மா?
இது போனாங்களா அங்க?
பாலாடில் சோறு போட்டு அந்த ஆயாம்மாவா?
டேய் வசந்தரா அம்மாடா.
என்ன ஓ வசந்தராம் என்ன பண்ணுதா தாலாட்டு பாட்டு பாடினாரு, என்னதான் தூங்க வைத்த தாலாட்டு பாடுறாரு, நான் பார்த்து
ஏய் தூக்கம் வந்துச்சு உனக்கு. ஏண்டா?
மாலை எடுத்து மேல வைங்க, தட்டு எடுத்து மேல வைங்க.
தூங்கிக்கிறேன். அதான் நான் என்ன பண்ணுது பாத்தியா?
என்னதான் நடக்குதுங்க?
ஏண்டா அவ சொல் போற வைப்போக்குற
ஏ தமுக்கு தமாரம்
வை போக்காரனா காலையில் அவன் தேவை தேவைப்படுமா உனக்கு?
யாருன்னா சொல்லுவாங்கடா.
வேணாம்.
அப்படியா? டேய், என் மகன் கிடந்து கிடக்கிறான்டா.
என்ன பண்ணா? ஆ ஆ
அந்த பெண்ணை பார்க்க வேண்டும். அந்த பெண்ணுக்கு என் மகனுக்கு திருமணம் நடக்க வேண்டும்டா.
மாலை எடுத்து போடு.
அப்படியா?
ஆமாண்டா.
பார்க்கலாமா? தூக்கணுமாப்பா?
ம்,
போனதுக்கு மாலையே போடலையா?
ஓ கோவிந்தா கோவிந்தா
போட்டு போட்டு போட்டு.
ஏய் யாழியா.
கோ.